அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். கோர்ட்டில் வச்சு ரோகிணி புட்டு புட்டு வைக்கிறாங்க. அதே மாதிரி மனோஜும் ரோகிணி பற்றி வண்டவாளம்லாம் தண்டவாளம் ஏற்றுறாங்க. இருந்தாலும் மனசாட்சியை விட ஆதாரமாக அடுத்தவங்க கொடுக்குற சாட்சி தான், அதுதான் கோர்ட்டில் செல்லுபடி ஆகும். இப்போ நீதிபதி என்ன பண்ணுறாங்க, ஒரு வருஷம் டைம் கொடுக்கலாமா 6 மாதம் டைம் கொடுக்கலாமான்னு சொல்லையில் ரோகிணி வந்துட்டு எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, 1 மணி நேரம் டைம் கொடுங்க, மனோஜ் நானும் ஏறும் என்னோட வீட்டில் இருக்கணும், அவருக்கு நீங்கள் அதுக்கு மட்டும் அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேற வழியே இல்லை, சரின்னு சொல்லிட்டு தீர்ப்பை சொல்லிடுறாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் வந்து மனோஜ் ரோஹிணி வீட்டில் தான் இருக்கணும், அதுக்கப்புறம் அவர் மனோஜ் என்ன சொல்கிறாரோ அதுதான் தீர்ப்பு அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிளம்பையில இங்கே விஜய் என்ன பண்ணுது, அதெல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்றாங்களா. வீட்டுக்கு கூப்பிட்ட கையோட ஓகே நீங்கள் விட மாட்டீங்களா மேடம் அப்படின்னு டக்குன்னு உள்ளார போகிறாங்க. சார் சாருங்கையில அவர் நீதிபதி இறங்கி அப்படி போக, என்னம்மா என்னாச்சு அப்படிங்கல, நீங்கள் பாருங்க என் புருஷனை என் கூட இருக்க விட மாட்டேங்கிறாங்க, இதைத்தான் நானும் சொன்னேன், பார்த்தீங்களா ஒரு கோர்ட்டு உத்தரவு கூட மதிக்காமல் பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க, அவங்க தான் சார் இப்படி என் வாழ்க்கையை கெடுக்கிறாங்க சார், பாவம் சார், நான் என் புள்ளைய வச்சுட்டு தவிச்சிட்டு இருக்கேன், என் புருஷன் என் மேலே பாசமாக இருப்பார் சார், நான் இல்லாமல் அவர் வாழவே முடியாது, நான்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, என்னை அவர் உயிராக நேசிக்கிறார் சார் அப்படிங்கிறாங்க. வாமா என்ன அந்தம்மா அப்படி பண்ணுது அப்படின்னு வேகமாக வராங்க. மனோஜை பிடிச்சிட்டு தர தரன்னு இழுத்துட்டு காருக்கு ஏற போக முத்து மீனாவும் அதெல்லாம் தப்பு ஆண்டி, தப்பு அத்தை, நீங்கள் கொடுத்துருங்க விட்டுருங்க போயிட்டு வரட்டும். டேய் மனோஜ் நீ உறுதியாக இருப்பில்லடா? ஆ அதெல்லாம் நான் உறுதியாக இருப்பேன், அவள் என்ன சொன்னாலும் மாறக்கூடாது. ஆச்சே அவளாம் மனுஷியா, அவள் மூஞ்ச பார்த்தாலும் எனக்கு பிடிக்கல, ஐயோ ஐயோ ஒன்று கொல்ல பார்த்துருக்காடா, நான் எப்படி அவளை ஏற்றுக்குவேன் அப்படின்னு சொல்ல, இதாண்டா என் அண்ணன் உனக்கா நாங்கள் நிற்கிறோம்டா அப்படிங்கல அங்கே நீதிபதி இருங்க நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. திரும்பி பார்க்குறாங்க எல்லாரும். ரோஹிணி நீதிபதியோட வருது. போச்சா, டேய் பாடுறா நீ மாட்டேன்னு அம்மா பேச்ச கேட்ட, அம்மா விடுமா மனோஜா அப்படின்னு சொல்லல டக்குன்னு கையை விடுறாங்க. மனோஜ் தள்ளி வந்து நிற்கிறாரு. சார் குட் மார்னிங் சார் அப்படிங்கிறாரு. என்னையா குட் மார்னிங், என்ன நீ கண்டம் தாழ்த்த கோர்ட்னு சொல்லி உன்னை உள்ளர பிடிச்சி போடவா? சார் சார் அதெல்லாம் இல்லை சார், நான் என்ன தீர்ப்பு கொடுத்தேன், இவ ரோஹிணியோட போக சொன்னீங்க, அப்போ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? இல்லை எங்கள் அம்மாவுக்கு முடியலை அதான் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வரலான்னு. என்ன காது குத்துறியா, இங்கே பாரு எனக்கு 2 காதும் குத்தியாச்சு அப்படின்னு நீதிபதி சொன்ன, சார் என்ன மன்னிச்சிருங்க சார் அப்படிங்கிறாங்க. மரியாதையா ரோஹிணி கூட போங்க, என்ன நீ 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 பேசுறது நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா உங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு அந்த பிள்ளைய வேணுங்கிறியோன்னு வேணான்னு சொல்றியோன்னு எனக்கா தோணுது. சார் சார் அப்படிலாம் இல்லை சார், எனக்கா அவ உண்மை தெரிஞ்சோன்னு தான் சார் வேணாங்கிறேன். ஏ ஏ இதே கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. இந்த பாருமா ரோஹிணி கூப்பிட்டு போங்க. ரோஹிணியா கல்யாணி அம்மா நீங்கள் எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கங்க சார் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நீ தான் நடிகர்களாக மாற்றிக்கிறான்னு சொன்னியே, சரிம்மா கல்யாணி நீ கூட்டிகிட்டு போ, கரெக்டாக நாளைக்கு கொண்டாந்து பொறுப்பாக ஒப்படைக்கணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க சார் ஓகே சார் அப்படிங்கிறாங்க. நாளைக்கு வரப்போகிற விதமே வேறையாக இருக்கும் சார், நீங்கள் வேணால் பாருங்க அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. டே மனோஜ் அம்மா மனோஜ் மனோஜ் அப்படிங்குது. அம்மா அப்படிங்கிறாரு. மனோஜ் அம்மா அப்படிங்கையில அண்ணாமலை பார்க்குறாரு. ஏ பா அதுதான் போயாச்சுல, நல்ல ஒரு புள்ள நீ நினச்சிட்டு இருக்க நம்ம பிள்ளையா இருக்கேன் நம்ம பேச்ச கேட்குறான்னு, அது பூரா நடிப்புடி பாசங்கிறது உள்ளுக்குள்ள இருக்கணும், இவன் வெளி தோற்றத்தில் நடிக்கிறான், நீ முத்துவை பற்றி தெரியாமல் இருக்கிற, சரி சரி எல்லாம் காலம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி போயிடுறாங்க. அடுத்து அப்படியே மனோஜ் நின்றுட்டு இருக்க பக்கத்தில் போய் கையை பிடிக்கிறாங்க ரோஹிணி. ஏய் கையை விடு அப்படின்னு சொல்ல, என்ன மனோஜ் அப்படிங்கல மகேஷ் என்ன பண்ணுது, சரிடி நான் போகிறேன், ஏன் வரலையா? நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கணும்ல, நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. வீட்டுக்கு போகிறாங்க. எங்கே போகிறோம் இப்போ நம்ம அப்படின்னு கேட்கல. என்ன மனோஜ், உன் பொண்டாட்டி மனோஜ், நான் ஏற்கனவே கல்யாணம் ஆனதெல்லாம் அதெல்லாம் பாஸ்ட்டு, அது 8 வருஷம் ஆச்சு, முடிஞ்சு போச்சு விடு. இப்போ என் மனசு முழுக்க நீ தானே மனோஜ் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தோலை போய் உரசுது. சீ சீ சீ, இந்த மாதிரிலாம் நடிக்காத, அதெல்லாம் பழைய மனோஜ், அது உன் மேலே காதலாக இருந்த மனோஜ். ஏன் இப்போ நான் கல்யாணம் ஆனதுங்கிறதுனால காதல் மறைஞ்சு போச்சா என்ன? உன் மேலே மட்டும் நான் காதலோட தானே இருக்கேன், இங்கே பாரு, என்னை மயக்காத, நீ இப்போ பார்க்காத அப்படின்னு திரும்பிக்கிறாரு. மவனை இருடி, இதுக்கே நீ இப்படி திரும்புறியா, என் கண்ணை பார்க்க முடியல, இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆட்டோக்கார் கண்ணாடியில் முன்னாடி பின்னாடி நடக்கிறத பார்க்குறாரு. அதுக்கப்புறம் இங்கே வீட்டில் இறங்கிட்டாங்க. காசை கொடுத்துட்டு ஆட்டோவை கட் பண்ணிட்டு வா மனோஜ் அப்படின்னு உள்ளர போகிறாங்க. பார்த்தா ஆர்டர் பண்ணுறாங்க. பூ பத்தி ஆலப்பழம் அது இதுன்னு ஸ்வீட்டுன்னு மனோஜுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை பூரா கொண்டாந்து இறக்கிடுறாங்க. ரூமு ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணிடுறாங்க. அம்மாவையும் பையனையும் ஊருக்கு அனுப்பிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க ரோகிணி, வா மனோஜ் சாப்பிடுவோம். அதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க. பட்டினியா எப்படி இருப்ப மனோஜ் அப்படின்னு டைனிங் டேபிள உட்கார வச்சு விதவிதமாக கறி சிக்கனு மட்டன் பிரியாணி அள்ளி வைக்கிது. ஐயோ அப்படின்னு சொல்லி எச்சி ஊறுது. ஃபோன் அடிக்குது அவங்க ஆத்தா. டேய் மனோஜ் என்னடா பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு பார்த்தா ஃபோனை எடுக்கவே மாட்டேங்கிறார். தீனியா பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே பார்க்குது ரோகிணி. இந்த தீனியை பார்த்தே நீ ஃபோனை அட்டன் பண்ணாமல் இருக்கிற, அம்மாவுன்னு பார்த்துட்டு வச்சிடுறேன் பேசாம. அப்போ இந்த தீனி நம்மளை பார்த்தா என்ன ஆவ? மவனை இருடா, உன் வீக்னஸ் தெரிஞ்சதுனால தான் நான் இவ்வளோ பொய் சொல்கிறேன். உன்னை என்ன வேணாலும் சொல்லி ஏமாத்தலாம்டா, மயக்கலாம்டா, அதுதான்டா உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தா மனோஜ் ஃபோன் வருது எடுங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும், எங்கள் அம்மா தான். எடு ஆண்டி பாவம் இல்லையா? ஐயோ ரொம்ப பாவப்பட்ட பாரு. இங்கே பாரு மனோஜ், நீ உண்மையிலே என்னை ஏற்றுக்கிட்டீன்னா அந்த வீட்டில் நான் ஆண்டிக்கு எப்பவும் போல அடிமையாக இருப்பேன். அது ஏன் மனோஜ் உங்களுக்குலாம் புரிய மாட்டேங்குது? நீ மூடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து அட்டன் பண்ணுறாரு. அம்மா அப்படிங்கிற, டேய் இன்ன வரைக்கும் ஏன்டா ஃபோன் எடுக்கல? இல்லைம்மா அது வந்து அப்படிங்கிற, என்ன அவள் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாலா? இல்லைம்மா நான் பாத்ரூம் போயிட்டு வந்தேம்மா அப்படின்னு சொல்ல, ஓ பாத்ரூம் போனியா? இங்கே பாருடா பார்த்து இருடா, பாத்ரூம் போகிறது பெருசு இல்லை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா. அவள் என்ன சொன்னாலும் சரி காதுக்குள்ளே பஞ்சு வாங்கி அடைச்சி வச்சுக்கோ, எடுத்து வாங்கி வச்சுக்கோ. எங்கேம்மா போகிறது? நான் வீட்டுக்குள்ளே வந்துட்டேம்மா, கதவு தாழ்பால் போட்டிருக்குமா. தாப்பா போட்டுட்டாளா? அங்கே யார் யாரா இருக்கிறா? யாருமே இல்லைம்மா. போச்சா? என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? சாப்பாடு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறா, என்னை சாப்பிட சொன்னா. நீ சாப்பிடாதடா, உனக்கு நான் சாப்பாடு வாங்கி அனுப்புகிறேன். அதெல்லாம் வேணாம்மா, எனக்கு ஒன்றும் வேணாம், எனக்கு பசியெல்லாம் இல்லை, ஃபோனை வைங்க, ஃபோனெல்லாம் அடிக்காதீங்க ஓயாமல் அப்படின்னு அந்த சாப்பாட்டே பார்க்க, ரெண்டாவது வழியும் வந்துட்டான் ரெண்டாவதாகவும் அப்படின்னு நினைக்கிறாங்க. டே மனோஜ், டே மனசு மாறிடாதடா, எதுவாக இருந்தாலும் சரி அம்மாவே நினச்சிக்கோ. சரிம்மா நான் உன்னே நினச்சிக்கிறேம்மா அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்ன இவன் ஃபோனை டப்புன்னு வச்சுட்டான் அப்படின்னு சொல்ல முத்து மீனா பார்க்குறாங்க. அம்மா பாவம் மீனா, அவன் பள்ளத்துக்குள்ள விழுந்து 10 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. அம்மா நினச்சிட்டு இருக்கு அவ்வளோதான், நாளைக்கு ரெண்டு பேரும் ஜோடியாக வந்தாலும் ஆச்சரியம் இல்லை, கட்டி பிடிச்சிட்டு கூட வருவாங்க, ஒரே மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ்ஸில் கூட வரலாம் அப்படிங்கல. எப்படியோ வாழ்ந்தா சரி அப்படின்னு விட்டுறாங்க, முடிவு பண்ணிடுறாங்க கிருஷுக்காக வேண்டி. அடுத்து இங்க என்ன பண்ணுறாங்க, சாப்பிடு மனோஜ் அப்படிங்கல. இங்கே பாரு, உனக்காலாம் சாப்பிடல, இதெல்லாம் பாவம் ஏங்கி போயிருக்குல்ல, சாப்பாட்டை காக்க வைக்கக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இல்லை இல்லை எங்கள் பாட்டி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அள்ளி அடிக்கிறாருங்க கும்மு கும்மு குமுறுன்னு. டேஸ்ட்டாக இருக்கா மனோஜ்? சூப்பராக இருக்குது. ஐயோ எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வச்சிருக்கியே ரோகிணி. அப்புறம் உன் மனசை பிடிச்சவன் நான் தானே. ஆமாம் ரோகிணி, அது என்னமோ உண்மைதான். நீ வீட்டை விட்டு போனாலும் போன, வீட்டில் என்னால் ஒரு சாப்பாட்டு வேலைக்கு நிம்மதி இல்லை, வீட்டில் ஏன்னு கேட்க ஆள் இல்லை, ஒரு அயன் பண்ணி சட்டை கொடுக்க இல்லை. நீ அப்படியே எந்திரிச்சதுலேருந்து என் காலர் பட்டன் மாட்டி விடுறதுலேருந்து ராத்திரி வரைக்கும் என் கூடவே இருந்த தெரியுமா, நிழல் மாதிரி. ஆனால் இப்போ யாருமே இல்லாமல் தவிக்கிறேன் ரோகிணி அப்படின்னு சொல்ல, நீ கவலைப்படாத மனோஜ், நீ சாப்பிட்டியா, நீ சாப்பிடலையா அப்படின்னு கேட்க, அப்பா மூணாவதாக விழுந்துட்டானே, 3 பால் க்ளீன், இன்னும் 3 பால் இருக்குது, இருக்கட்டும் இருக்கட்டும். எப்போ அம்மா ஃபோனை எடுக்காமல் பாத்ரூம் போயிட்டு வந்தேன்னு சொன்னியோ அப்போவே நீ என் வலையில் விழுந்துட்டேன்னு நினைக்கிறாங்க. இரு மனோஜ் நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு குளிக்க போயிடுறாங்க. இவர் அதுக்குள்ளே சாப்பிட்டுட்டு இருக்காரு. குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே தலையில துண்டை கட்டிக்கிட்டு வராங்க. அப்படியே பார்க்குறாரு. அவங்க பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் மாற்றாம அப்படியே மேலாடையை மட்டும், அதாவது உள்ளாடையை மட்டும் அப்படியே மார்போட கட்டிக்கிட்டு வராங்க. பார்த்தோன்னு தூக்கி வாரி போடுது இவருக்கு. ஆஹா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து அப்படியே பக்கத்தில் வராங்க. சாப்பிட்டியா மனோஜ் அப்படிங்கல. ஆ சாப்பிட்டேன், தள்ளிப்போ அப்படிங்கிறாங்க. என்ன சோப்பு போட்டு குளிச்ச அப்படின்னு கேட்குறாங்க வெக்கங்கட்ட மனோஜ். அடுத்து பார்த்தா உனக்கு பிடிச்சதே மனோஜ். ஆமாம் எனக்கும் இது பிடிக்கும் இந்த வாடை அப்படிங்கிறாங்க. சரி இரு நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன். நீ சாப்பிட்லையா, சாப்பிட்டு போய் மாற்று. அப்பா 4வது பாலும் க்ளீன் போல்டு, இன்னும் 5 6 இருக்குது. நம்மளை விட்டுட்டு இருக்க மனசு வரல அப்படின்ட்டு போயிட்டு ரூம்குள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, ட்ரெஸ் எல்லாம் மாற்றுறாங்க. மாற்றிட்டு இருக்கையில இவரால் இருக்க முடியல, உள்ளுக்க வராரு. ஆஹா 5வது பால் அவுட்டா, 5வது பாலும் அப்படின்ட்டு. என்ன மனோஜ் வந்துட்டீங்க? இல்லை காணுமேன்னு வந்தேன், நீ சாப்பிடல அதுக்காகத்தான் நான் அதை வந்துட்டேன் அப்படின்னு போயிட்டு உட்கார்றாங்க. மனோஜ் உனக்கு பிடிச்சதா சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன். எனக்கு நான் சாப்பிடட்டுமா? சாப்பிடு ரோகிணி அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டுட்டே இருக்கையில உன்னை நான் ரோகிணின்னு கூப்பிடணுமா கல்யாணின்னு கூப்பிடணுமா? உங்களுக்கு எந்த பேர் பிடிச்சிருக்கு? எனக்கு ரோகிணியே பிடிச்சிருக்கு ரோகிணி. அப்போ அதே கூப்பிடு மனோஜ். எனக்கு இந்த மனோஜையும் பிடிக்கும், இந்த மனோஜ் பேரை பிடிக்கும், இந்த கண்ணாடி பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும் தெரியுமா? நீ எவ்வளோ அழகு தெரியுமா, நீ எவ்வளோ படிச்சிருக்க தெரியுமா, உன்னை மாதிரி படிப்பாளி இந்த உலகத்திலே நான் பார்த்ததே இல்லை. உங்ககிட்ட நான் மயங்கி விழுந்ததே உன்னோட அறிவும் இதோட படிப்பும் தான் அப்படின்னு சொல்ல, அப்படியா ரோகிணி, என்னை எல்லாரும் மட்டமே தட்டுறாங்க, படித்தா மட்டும் அறிவாளி இல்லை, நீ வேஸ்ட்டுன்னு. ஏன் அந்த வீட்டில் இருக்கானே முத்து, அவனும் இப்படி தான் சொல்கிறான் ரோகிணி அப்படின்னு ரோகிணியோட அப்படியே முந்தானை அப்படியே சுற்றுறாரு. அடுத்து பார்த்தா தலையெல்லாம் துவட்டுறாங்களா, தலையை துவட்டிட்டு அப்படியே ஹேர் பேண்ட் எடுத்து போடுறாங்க. பூ பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இருக்குது. பூவை எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. எடுத்துகிட்டு இருக்கையில குடு ரோகிணி நான் வச்சு விடவா? ஆஹா அனைத்து பாலும் அவுட்டு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. எடுத்து தலையில் வச்சு விட்றாங்க. சாப்பிட்டியா? சாப்பிட்டு சீக்கிரம் சாப்பிடு. ஏன் உங்களுக்கு தூக்கம் வருதா? ஆமாம் ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போயிடுறாரு. மெத்தைக்கு போகணுன்னா பார்த்தா அப்படி பூ அலங்காரம், அவருக்கு சும்மா தூக்குது கும்முன்னு. அடுத்து போயிட்டு மனோஜ் போய் மெத்தையில படுத்துடுறாங்க. ரோஹிணி வர்றாங்க. வந்துட்டு அப்படியே தலை நிறைய பூவோட பாலை கொண்டுட்டு வர்றாங்க. மனோஜ் இது நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்டாக இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, வாங்கி குடிக்கிறியா அப்படின்னு சொல்ல, அப்படியே பார்க்குறாரு. ரோகிணி எனக்கு கணவன் நீதான் ரோகிணி, அப்போ நீ என்னை வேணான்னு ஏன் மனோஜ் சொன்ன? இல்லை ரோகிணி, நீ வந்து என்னை பொய் சொல்லிட்டல, அதனால தான். அது எதுக்காக சொன்னேன்னு நினச்சி பாரு மனோஜ், உனக்கு உன்னை அடையணும், நீ எனக்கு வேணும்னு தானே இந்த உண்மையை சொல்லியிருந்தா நீ என்னை ஏற்றிருந்திருப்பியா? ஏற்றிருந்திருக்க மாட்டேன் ரோகிணி, அம்மாவுக்கு பயந்துட்டு வேணான்னு தானே சொல்லியிருப்பீங்க. ஆமாம் ரோகிணி, அதுக்காக மட்டும்தான் மனோஜ் நான் பொய் சொன்னேன், வேறு எதுக்காகவும் நான் உங்ககிட்ட மறைக்கலை. உங்களுக்கு நான் உண்மையாக இருக்கேன் தெரியுமா, உங்களுக்கு நான் எவ்வளோ நல்லா செஞ்சுருக்கேன் நினச்சி பாருங்க. இன்றைக்கி ஒரு ஷோரூம்க்கே ஓனராக இருக்கேன்னா என்னால் தானே. ஆமாம் ரோகிணி அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என் கையை தொட்டு சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல கையை எடுக்கிறாரு. இந்த கை மேலே சத்தியம் பண்ணி சொல்லுங்க, என்ன உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரோகிணி அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பர். இப்போ பால் மட்டும் விக்கெட் இல்லைங்க, 3 ஸ்டெம்ப் இருக்குல்ல, அதுவுமே கீழே விழுந்துருது. க்ளீன் போல்டு அப்படிங்கலாம் ஒரு பாட்டு கூட இருக்கு இல்லையா, மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் இந்த மனோஜ். அவரை காப்பாத்துறது யாரு? அடுத்தல இல்லை, ரோகிணி தான். அடுத்து அம்மா கால் பண்ணுது, மனோஜ் இந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாமா? ம் பண்ணிடு அப்படின்னு சொன்னோன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. இந்த ஃபோனை அணைச்சாச்சு. அடுத்து அப்படிங்கல அப்படியே மனோஜுக்கு ஒரு மாதிரி ஆகுது. ரோகிணி ஃபோனை அணைச்சதும் போதுமா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வராங்க. மனோஜ் அப்படியே தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. என்ன உங்கள் அம்மா என் பக்கம் திரும்பக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால அங்கிட்டு திரும்பி நிற்கிறீங்களா, என்னை பாரு மனோஜ் அப்படின்னு சொல்ல அப்படி திரும்புகிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு. வேணுக்குன்னு பின்னு போடாமல் சேலையை போட்டிருக்கு. அந்த சேலை அப்படியே கீழே விழுகுது. பார்த்தோன்னே இவருக்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்படியே திரும்பிக்கிறாங்க. மனோஜ் நான் ஓ பொண்டாட்டி மனோஜ், இது உன்னோட பொருள், உனக்கானது தெரியுமா, உங்கள் அம்மா சொல்கிறாங்கன்னா கேட்காத, ப்ளீஸ் மனோஜ், நான் வேணுமா வேணாமா அப்படின்னு கழுத்துக்கிட்ட வந்து தன்னோட இதில் வச்சு அப்படியே முத்தம் இடுறாங்க. மனோஜ்னால ஒன்றும் பண்ண முடியலைங்க. சரி வேணான்னா நான் போகிறேன் அப்படின்னு எந்திரிக்க, ஐயோ வேணாம் ரோகிணி அப்படின்னு இருக்க கட்டிக்கிறாரு. அப்படி போட அருவாளன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டிக்கிறாங்க. அவ்வளோதாங்க, சோலி முடிஞ்சு ரெண்டு பேரும் சந்தோஷமா உல்லாச வாழ்க்கைக்கு போகிறாங்க. அடுத்து பார்த்தா சரி ஒரு மணி நேரம் முடிஞ்சிருச்சு போறீங்களா அப்படின்னு கேட்க, நீ ஒரு நாள் டைம் வாங்கிட்டு வந்திருக்கில்ல, அவங்க தான் ஒரு நாள் டைம் கொடுத்துருக்காங்க, காலையில் நம்ம இங்கேருந்து ஒன்றா போய்க்குவோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே விஜயா ஃபோனை அடித்து அடித்து ஓஞ்சு போகுது, சுவிட்ச் ஆஃப்னு வருது. டே சுவிட்ச் ஆஃப்னு வருதுடா, அம்பிடுத்தேன் மனுஷன் உளுந்துட்டான் அப்படின்னு முத்து மீனா சொல்கிறாங்க. ஐயோ என் பிள்ளை எனக்கெல்லாம் போயிடுவானா அப்படின்னு சொல்லி தவிக்கையில் அண்ணாமலை பார்க்குறாங்க. நான் தான் சொன்னேனே விஜயா அப்படிங்கிறாங்க. அடுத்து காலையில் பார்த்தீங்கன்னா விடியறதுக்குள்ளே அவங்க எத்தனை வாட்டி இன்பலோகம் போயிட்டு வந்தாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த பிள்ளை விடலை, அவன் தூங்கணும்னு சொன்னாலும் ரோகிணி பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை அள்ளி தெளிக்குது. ஏன்னா நாளைக்கு விடாமல் இருக்கணுமே அப்படிங்கிறக்காண்டி. அடுத்து காலையில் இவங்க தான் குளிச்சு விட்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. மனோஜ் நம்ம கோர்ட்டு கிளம்புவோமா அப்படிங்கல, கிளம்புவோம் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் முத்தும் மீனாவும் சொன்ன மாதிரியே ஒரே ட்ரெஸ்ஸை ஆர்டர் பண்ணி வாங்க வைக்கிறாங்க. அப்படியே அது வந்த கையோட பார்சல் தானே எல்லாம் தான் இப்போ ஆர்டர் பண்ணுறாங்களே, கொரியரில் வந்துடுது. ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது மனோஜ்? சூப்பராக இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் நமக்காக படைச்சது மாதிரியே இருக்கு இல்லையா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. இப்போ கோர்ட்டுக்கு போய் என்ன சொல்லுவேன் மனோஜ்? நான் என்ன சொல்லணும் ரோஹிணி? நான் சொன்ன மாதிரியே சொல்லுவியா, இல்லை ரோஹிணி தான் சொல்லி கொடுத்தான்னு சொல்லுவியா? அதெல்லாம் சொல்ல மாட்டேன். எனக்கு என் பொண்டாட்டி வேணும், என் பொண்டாட்டி இல்லாமல் என்னால் வாழ முடியாது. எங்கள் அம்மா பாவம், அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆனாலும் எனக்கு காசு பணம் சொத்து பெருசு இல்லை, புள்ள தானே இருந்துட்டு போகட்டும், என் பொண்டாட்டி எனக்கு முக்கியம் அப்படின்னு நான் சொல்லிடட்டுமா? ஐயோ மனோஜ் அப்படின்னு ரோஹிணி சந்தோஷப்படுது. அதே மாதிரி கோர்ட்டுக்கும் வராங்க. பார்த்தா இங்கே முன்னாடியே வந்து நிற்கிதுங்க முத்து குடும்பம் எல்லாமே. விஜயா காணோம் காணோம் தவிக்க கார்லேருந்து இறங்குறாங்க ரெண்டு பேரும். அப்படியே பார்த்தா ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி கை கோத்துட்டு ஒரே ட்ரெஸ்ஸில் கலரில் வராங்க. கிருஷ்ணாராம் ஆடி போகிறாங்க. என்னம்மா உன் புள்ள அப்படி வரான், ரெண்டு பேரும் தனித்தனியாக வராம? ஐயோ போச்சா, நான் இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன், இந்த கேஸு தோத்து போச்சுன்னா என்னால் தாங்க முடியாது அப்படின்னு கிருஷ்ணாராம் சொல்கிறாங்க. கோர்ட்டுக்கு உள்ளார போகிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா வர்றதை சிரிச்சுட்டு வர்றதை எல்லாரும் பார்க்குறாங்க. நீதிபதியும் வந்துடுறாங்க. பார்க்குறாரு, விஜயா வந்து தள்ளி நிற்கிது, மனோஜ் ரோகிணி ஒன்றா நிற்கிறாங்க. இதுலேயே முடிஞ்சு போச்சே சோழி அப்படின்னு அவரே நினைக்கிறாரு. அப்புறமா கூண்டில் ஏறிண்டுட்டு மனோஜ் என்ன பண்ணுறாங்க, விஜயா கையை பிடிச்சி டே சொல்லிடாதடா, பொண்டாட்டி வேணான்னு சொல்லுடா. சரிம்மா நீ சொன்னதை நான் சொல்லுவேன், நீ கவலைப்படாதம்மா. ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது. மனோஜ் அப்படிங்கிற மாதிரி பார்க்க சும்மா பேசாம இரு அப்படின்னு கூண்டுக்கு போறாரு. மனோஜ் மனோஜ் அப்படின்னு விஜயா தவிக்குது. சொல்லிடாதடா, ஏன்டா ஃபோன் எடுக்கலன்னு கத்தலான்னு பாக்குது. ஆனால் கோர்ட்டுக்குள்ள வந்ததுனால ஒன்றும் பண்ண முடியல. கூண்டில் ஏறி என்ன சொல்றீங்க, உங்களுக்கு ரோஹிணி வேணுமா அம்மா வேணுமா அப்படின்னு கேட்க, எனக்கு ரெண்டு பேரும் வேணும் அப்படிங்கிறாங்க. அட பாவி அப்படின்னு விஜயா கத்துது. ரோஹிணி சந்தோஷப்படுது. போதுங்களா அப்படிங்கிறாங்க. இங்க பாருப்பா, உன் பொண்டாட்டி ரோஹிணி உங்க அம்மா வேணாங்கிறாங்களே. இல்லைங்க, அவங்க ஏதோ ஒரு ஆதங்கத்தில் சொல்லியிருப்பாங்க, எனக்கு என் பொண்டாட்டி தான் வேணும், என் பொண்டாட்டி கூட தான் வாழ்வேன், ஆனால் எங்கள் அம்மா வேணும், எங்கள் அம்மா கூட தான் நான் இருப்பேன், ரெண்டு பேரும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. இனிமேல் நீதிபதினால ஒன்றும் பண்ண முடியாது. ரோஹிணி பார்க்குது, என்னடி அப்படின்னு முத்து மீனாயும் பார்த்துட்டு, அந்த வீட்டுக்கு நான் வருவேன்னு சொன்னேன், வருவேன், உங்களை கண்ணில் விரல விட்டு ஆட்டுவேன் அப்படிங்குது. ஏ வாடி பார்த்துக்கலாம், உனக்கே இம்பிடுத்துல இருந்தா நாங்கள் மட்டும் என்ன வாயில் விரல வச்சுட்டு தத்துறோம், பார்த்துக்கலாண்டி அப்படிங்கிற மாதிரி மீனாவும் ரோஹிணி கண் சாடையில் சொல்லிக்கிறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட், எப்படியும் போக வாய்ப்பு இருக்குது, என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.